மீண்டுமாக இந்த கேள்வியும் வசனமும் என்கிற பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். அநேகர் புரோஜனமாக இருக்கிறதாக சொல்லியிருக்கிறீர்கள். நிறைய பேர் மெயில் அனுப்பிச்சிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. இன்னைக்கு நாம கேள்வியும் வசனம் பகுதிக்குள்ளே கடந்து போக போகிறோம். முதலாவது கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, இந்த செத்துப்போன ஆவிகளை குறித்து நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, ஆனால் வேதத்தில் சில ஆதாரங்கள் இருக்கு. அதாவது பூமியில உலாவாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். மரித்தவர்கள் நேரடியாகவே பாதாளத்துக்கு போய்விடுவார்கள், பரிசுத்தவான்களாக இருந்தால் பரதீசிக்கு அவர்கள் ஸ்பிரிட் போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், ஆத்மாவானது போயிடும் அப்படின்னு. அப்போ இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து சமுத்திரத்தின் மேலே நடந்து வராரு. வரும்போது சீஷர்கள் அவரை பார்த்து ஆவேசம் என்று கத்துறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் ஆவியாக இருந்தால் எனக்கு ரத்தம் மாம்சம் இருக்காதே, எனக்கு இருக்குதேன்னு சொல்றாரு. அப்போ ஆவிகள் வந்து ரத்த மாம்சம் இல்லாமல் இந்த பூமியில இருக்க வாய்ப்பு இருக்குதானே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஸ்பிரிட் மரித்தவுடன் பாதாளத்துக்கு தான் போகும், மேலே இருக்காது. இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், தன்னுடைய அந்த இடத்துல சொல்லும் போது ஒரு ஓமையாக ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்றாரே ஒழிய, மரித்து போன ஆவிகள் பூமியில உலாவுவதற்கான எந்த ஒரு ஆதாரம் முகாந்திரமும் வேதத்துல இல்லை. வேதத்தை பொறுத்தவரை ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே அப்படின்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆவிகள் பூமியில உலாவுகிற அந்த சம்பவம் என்பது வாய்ப்பே இல்லை. ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மரித்து போன பரிசுத்தவான்கள் வந்து ஊழியம் பண்றாங்க, அவங்க வந்து இங்க நிற்பாங்க, துணை செய்வாங்க, அந்த அதற்கான எந்தவித ஆதாரமும் vedhagamam த்துல இல்லை. சாமுவேல் சம்பவத்தை கூட நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். எனவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பதாக ஏதாவது சொன்னாலும் அது கட்டுக்கதை தான். அதுல வேதத்துக்கும் அதுக்கும் எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது. அதாவது வேதத்தை பொறுத்த வரைக்கும் செத்து போனவனுக்கு சொரணை இல்லை, முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாதாளத்தில் இருக்கிற ஆவிகள் வந்து பூமியில உலாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம், இந்த பாதாளத்தில் இருக்கிற ஆவிகள் மேலே வரவே முடியாது. அவங்க எதை இதுக்கு ஒரு உதாரணமா எடுத்திருக்கிறாங்கன்னா, செத்து போன பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் பரிசுத்தவான்களுக்கு அநேகருக்கு காணப்பட்டதுன்னு சொல்லி வருதே இயேசுவின் மரணத்தோட அப்படின்னு கேட்கிறாங்க. இயேசுவின் மரணத்திற்கு முன்பாக இருக்கிற எல்லாமே வேற, என்டையர்லி டிஃபரெண்ட். பிரமாணம் மட்டும் டிஃபரெண்ட் இல்லை, எல்லாமே டிஃபரெண்ட். பழைய ஏற்பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பரிசுத்தவான்களை பத்தி சொல்லும் போது ஆபிரகாமை தெரியுது, ஐஸ்வர்யவானை தெரியுது, எல்லாருமே தெரியும். ஆனா புதிய ஏற்பாட்டை இயேசுவின் மரணத்துக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா யாரையுமே தெரியாது, எப்படி இருப்போம்னு தெரியாது. ஆவியா இருப்போம்னு தெரியும், ஆனா எப்படி இருப்போம்னு தெரியாதுன்னு ஒன்னு யோவான் மூணு ஒன்னு ரெண்டு சொல்லுது. அப்படி இருக்கும்போது புதிய ஏற்பாட்டுடைய பிரமாணமே என்டையர்லி டிஃபரெண்ட். வெறும் பிரமாணம் மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கை, அதுக்கு கிடைக்கிற பலன், அதனால் வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே டிஃபரெண்ட். பழைய ஏற்பாட்டில் சரீர மீட்பும் ஆத்ம மீட்பும் அடையாமல் இருந்தார்கள். அவர்கள் பிசாசுடைய கண்ட்ரோல்ல பாதாளத்தில் இருந்ததுனால அப்படி இருந்தது. ஆனா புதிய ஏற்பாட்டில் எல்லாவற்றையும் இயேசு ஜெயித்து விட்டார். இந்த ஆவிகள் எல்லாம் பரதீசிக்கு தான் போகும். அதாவது செத்து போன பரிசு பரிசுத்தவான்களுடைய ஆவிகள், மரித்து போன பரிசுத்தவான்களுடைய ஆவிகள் எல்லாம் பரதீசிக்குள் தான் போகும். அதனால தான் இயேசு சொல்றாரு, இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய் அப்படின்னு சொல்றோம். இதே கேள்வியோட இன்னொரு கேள்வியை நான் சேர்த்துக்கொள்றேன். பரதீசியிலிருந்து மீண்டும் பாதாளத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அதாவது அவங்க திருப்பி அந்த ஸ்பிரிட் வந்துருமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
அதுவும் இல்லை, ஒரே தடவை போறதான். இவர் இந்த கேள்வியோட இன்னொரு கேள்வியை நான் ரெண்டாவது கேள்வி ஒன்று வந்திருக்கு, இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, நான் அதையும் சேர்த்து சொல்றேன். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, மரித்த உடனே பரதீசிக்கு போறோன்னு சொல்றோம், பாதாளத்துக்கு துன்மார்க்கர் போறேன்னு சொல்றாங்க, அதுவே நியாய தீர்ப்பு தானே. அப்படி இருக்கும்போது எதுக்கு பரலோகம் அப்புறம் வந்துட்டு நரகம்னு தனியா இருக்குது, இவங்க அங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா என்னன்னா, மரித்த எல்லா பரிசுத்தவான்களும் ஆவிகள் இளைப்பாற இடத்துக்கு போயிடுவாங்க, மரித்த எல்லா பாவிகளும் பாதாளத்துக்கு போயிடுவாங்க. வேதம் சொல்லுது, அவனவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது. இப்போ பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளுங்க, நியாய தீர்ப்புல புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம், பரலோகம், நாலு இடம் இருக்கு. சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்பாங்க, புதிய வானத்தில் இருப்பாங்க, புதிய பூமியில இருப்பாங்க, புதிய எருசலேம்ல இருப்பாங்க. இந்த நாலுமே அந்த பரிசுத்தவான்களுக்கு தான் பிரிக்கப்படும். அப்ப அந்த பரிசுத்தவானோட கிரியைக்கு தக்கதாக தான் இது பிரிச்சு கொடுக்க நியாய தீர்ப்புல வரும். அப்படி இருக்கும்போது அந்த நியாய தீர்ப்பு வருகிற வரைக்கும் இவர்கள் பரதீசில் இருப்பார்கள். அதற்கு பிறகு பாதாளத்திலும் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நரகம்னு ஒரு இடம் இருக்கு, பாட்டம்லெஸ் பிட்டுன்னு ஒன்று இருக்கு, அந்தகாரம்னு ஒன்று இருக்கு, இதெல்லாம் இருக்கு, ஆண்டவர் வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அது வரைக்கும் அவர்கள் தங்கி இருக்கிறதுக்கு தான் இந்த பாதாளம். இது ரெண்டுமே டெம்பரவரி. இதற்கு பிறகுதான் நிரந்தரமாக நியாய தீர்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படும். இந்த கேள்விகள் ரெண்டு கேள்வி நம்ம சேர்த்து உங்களுக்கு பதிலாக சொல்லியிருக்கிறோம். நாம அடுத்த கேள்விக்கு கடந்து போகலாம். ஓய்வு நாளில் வேலை செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த ஓய்வு நாளை குறித்து நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. ஓய்வு நாள்காரர்கள்னு ஒரு குரூப்பே இருக்காங்க. ஏழாம் நாளை குறித்து அவர்கள் ஏழாம் நாள்காரர்கள் சொல்லுவாங்க, செவன்த் டே அட்வென்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க. இவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் ஓய்வு நாளை குறித்து சட்டம் கொடுக்கப்பட்டது, நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டது, யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நியாயப்பிரமாணத்தை அவங்க நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரோம். நியாயப்பிரமாணத்தினுடைய காரியங்கள் முடிவுக்கு வருகிறது. கிருபையின் பிரமாணம், சுயாதீன பிரமாணம் இயேசு கிறிஸ்துவோட ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது எதெல்லாம் புறஜாதியார் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நியாய சங்கம் அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்போஸ்தலர்கள் மூப்பர்கள்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அதுல அவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செத் பீருண்டு செத்ததுக்கு, ரத்தத்திற்கு, விபச்சாரத்திற்கு, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு மட்டும்தான் விலக்கு கொடுக்குறாங்க. மற்றபடி விருத்த சேதனம் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. இது நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டது. சரி, ஓய்வு நாள் இவங்க என்ன சொல்லுவாங்களோ அது நியாயப்பிரமாணம் இல்லைங்க, அதுக்கும் முன்னாடி உள்ளது. எப்பத்துல இருந்து இருக்கு? ஆதாமுக்கே நியாயப்பிரமாணம் வந்துருச்சு, ஏழாம் நாள் ஆண்டவர் வந்து பரிசுத்தமாக்கினார் அப்படின்னு இருக்கு, உண்மைதான். ஆனா ஆதாம் ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணாரா? சரி, ரெண்டாவது ஆதாமுக்கு அப்புறம் நம்ம பார்க்குற பரிசுத்தவான் ஏனோக்கு, அவர் ஃபாலோ பண்ணாரா? மூன்றாவது நோவா, அவர் ஃபாலோ பண்ணாரா? சரி, அதுக்கப்புறம் வரக்கூடியதான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு யாருமே ஃபாலோ பண்ணல. என்ன காரணம்னு கேட்டா, ஓய்வு நாளை தேவன் பரிசுத்தமாக்கினார், அவர் பரிசுத்தமாக்கி வச்சார், அவ்வளவுதான். ஆனா நியாயப்பிரமாணமாக அது வரவில்லை, ஃபாலோ பண்ணணுங்கிறது கட்டளையாகவே வரல.
அது கட்டளையா எங்க கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் அது கட்டளையாக வருகிறது. அது வந்த பிறகு இஸ்ரவேலர்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பிறகு, அதாவது புறஜாதியார் வசம் வந்த பிறகு, இஸ்ரவேல் உருவாவதற்கு முன்னாடியும் ஓய்வு நாள் கிடையாது, இஸ்ரவேலை விட்டு பிரமாணம் போன பிறகும் ஓய்வு நாள் கிடையாது. இப்ப ஏழு நாளும் தேவனை ஆராதிக்கணும், எல்லா நாளும் தேவனை ஆராதிக்கணும். இந்த ஓய்வு நாளை பத்தி சொல்லும்போது அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க, இது கள்ள உபதேசம், நீங்க தப்பா பேசுறீங்க. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணது யார்? இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பவுல் ஓய்வு நாள் தோறும் பிரசங்கத்துக்கு போனாரு. பவுல் ஓய்வு நாள்ல ஏன் போனார்னா, யூதர்கள் அங்க கூடி, அவங்க நியாயப்பிரமாணக்காரங்க, அவங்க கூடி வரும்போது அவங்க கிட்ட பிரசங்கம் பண்ண போனாரு. பதினாலு நாள் கடல் மேல இருந்தாரு, அவர் எந்த ஓய்வு நாளை ஆசாரிச்சிருப்பாரு? சரி, அதுக்கு பிறகு அவர் மக்கதோனியா தேசத்துக்கு போறாரு, ஓய்வு நாள் ஆசாரிச்சாரா? கிடையாது, எங்கேயுமே இருக்காது. இன்னும் நான் ஒரு படி மேல போய் சொல்றேன், இப்போ ஓய்வு நாள் ஆசாரிக்கணும்னு எல்லாம் சொல்றாங்களே, இவங்க எல்லாம் கரெக்டா ஓய்வு நாள் ஆசாரிக்கிறாங்களா? அதாவது நியாயப்பிரமாணத்தின்படி உள்ளதை ஓய்வு நாள் ஆசாரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் அந்த பிரமாணத்தை பிடிச்சிட்டு வைராகியமா இருப்பாங்க. அது இப்போ முடியாது. ஏன் முடியாது? புறஜாதியாருக்கு வரும்போது நாள் மாறுது, டேட் மாறுது. நமக்கு இங்க வரும்போது பன்னிரெண்டு மணி நேரம் டிஃபரன்ஸ் எங்க இருக்குது? அமெரிக்காவுக்கு இருக்குது. நம்மளை விட நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் டிஃபரன்ஸ் ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கு. அதனால தான் அந்த பிரமாணத்தெல்லாம் ஆண்டவர் எடுத்துட்டார். சரி, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷத்துல நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்ல ஓய்வு நாளை ஆசாரிக்காதவங்கன்னு இருக்கா? அப்படி கிடையாது. இந்த புதிய ஏற்பாட்டு பிரமாணம் முடிகிற வரைக்கும் ஓய்வு நாள் கிடையாது. அப்போ இயேசு சொன்னாரு, நீங்கள் ஓடி போவது ஓய்வு நாளிலாவது மாரி காலத்திலாவது இல்லாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுதான் திருப்பி சொல்றோம், ஏழு வருஷம் நியாயப்பிரமாண காலம் வரும், அப்பொழுது இஸ்ரவேலுக்குரியது. அவங்க ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க விருத்த சேதனை ஃபாலோ பண்ணுவாங்க, பலியை ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அன்னைக்கு அவங்க பலி செலுத்துவாங்கன்னு பைபிள் சொல்லுது. இப்போ நம்ம பலி செலுத்துறோமா? நியாயப்பிரமாணத்தின்படி பலி செலுத்துறோமா? ஓய்வு நாள் என்பது எல்லா நாளும் ஆராதிக்கலாம். இது இடையிலே கொண்டு வரப்பட்டதான ஒரு உபதேசம். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட ஓய்வு நாள் காரியங்கள்லாம் வந்துச்சு. அப்போஸ்தலர்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாங்கன்னு எங்கேயுமே இல்லை, அது பிரமாணமாகவும் கொடுக்கப்படலை. நீங்க அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது இன்னைக்கு. அதனால ஓய்வு நாள் இல்லாட்டா நீங்க நரகத்துக்கு போயிருவீங்க, நீங்க நிறைய கமெண்ட் போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு சொல்றேன், ஓய்வு நாள் என்பது புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் இல்லை. அதை நீங்க ஃபாலோ பண்ணாட்டி நரகத்துக்கு போயிருவேன்னு அவங்க சொன்னாங்கன்னா யார் சொன்னாலும் கவலைப்படாதீங்க. எல்லா பரிசுத்தவான்களும் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல ஏழு நாளும் தேவனை, நான் திருப்பி ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லலை, ஏழு நாளும் ஆராதிக்கலாம். அதை நான் எப்பவும் சொல்லுவேன். கல்ஃப் கண்ட்ரிஸ் போயிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆராதிக்கிறாங்க, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலில் உள்ளவங்க சனிக்கிழமை ஆராதிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை ஆராதிக்கிறோம். ஏழு நாளும் தேவனை ஆராதிக்கலாம், அதுல ஒரு தப்பும் இல்லை. இதை இப்போ எடுத்துக்கோங்க, சனிக்கிழமையில ஆராதனை நடத்தக்கூடாதுன்னு இந்த பத்து மாசம் கொரோனா நடந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கல, சனிக்கிழமை ஆராதிக்கல. இப்போ இவங்க ஓய்வு நாள்காரங்களாம் என்ன செய்வீங்க? இந்த நாள்லாம் என்ன பண்ணீங்க? ஆராதிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவன் புதிய ஏற்பாட்டு பிரமாணம் வேற கொடுத்துருக்கிறாரு, நியாய பிரமாணத்துக்கு திரும்பாதீங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயத்துல நியாய பிரமாணத்துக்கு திரும்புறாங்க. அது வேதம் சொல்லுது, நியாய பிரமாணத்துக்கு திரும்ப கூடாது, செத்த கிரியைகளுக்கு நீங்கள் போகக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால ஓய்வு நாள் ஆசாரிக்காவிட்டால் பாவமா? இல்லை, ஏழு நாளும் தேவனை ஆராதிக்கணும், அவ்வளவுதான். நாம அடுத்த கேள்விக்கு போவோம்.
இது வந்து ஒரு வித்தியாசமான கேள்வி. இதுக்கு பதில் சொல்கிறதும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கணும். என்னன்னு கேட்டால், இந்த அப்பா அம்மாவை குறித்து அப்பா அம்மாவை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி தாய் தகப்பனை கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய மெசேஜில் சொல்லியிருக்கிறீங்களே. அப்படி சொல்லும்போது இந்த அப்பா அம்மா பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தர் இங்கே ஒரு சகோதரி எழுதியிருக்கிறாங்க, பெரிய லாங் மெயில் எழுதியிருக்கிறாங்க. அதில் அவங்க தாய் தகப்பன் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய மெயில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் இந்த மாதிரி பல காரியங்களை கேள்விப்படுறேன். நிறைய பேர், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகளை கொடுமைப்படுத்துகிற பெற்றோர், அதாவது திருமண வயது வந்த பெண்ணையோ திருமண வயது வந்த ஆண்களையோ அல்லது திருமணம் ஆனவர்களையோ வீட்டில் வச்சு மகனும் மருமகளும் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே உட்காந்துக்கிட்டு மகனும் மருமகளுக்கு நடுவில் பிரச்சனை பண்ணுறது, அப்புறம் மக வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு, மகவி குடும்பத்தில் போய் பிரச்சனையை பண்ணுறது. இந்த மாதிரி சில நேரங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரித்து இந்த மாதிரி விஷயத்தில் போக வேண்டி இருக்கு. ஏன்னா நீங்கள் திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அதுவே இன்னொருத்தர் வீட்டில் போய் தங்கி இருக்கு. அந்த இடத்துல உங்களை கொண்டு போய் வச்சு பத்திரமா பார்க்குறாங்க. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் அவங்கள பண்ணுற டார்ச்சர். ஏன்னா இப்போ நிறைய மெயில்ஸ் பார்க்குறோம், என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் பிள்ளைகளுக்கு எப்பவும் சொல்லுவேன், பெற்றோரை கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும், நிச்சயமாக. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மளை அவங்க பார்த்தாங்க, நாம் அவங்கள பார்க்கணும், அதுக்காகன்னு இல்லை, அது கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற கட்டளை, நாம் அதை கண்டிப்பாக செய்யணும். அதே நேரத்தில் பெற்றோரும் பிள்ளைகளை நீங்கள் திருமணம் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க, உங்கள் பிள்ளையோ உங்களை மகளையோ நீங்கள் திருமணம் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. அப்போ அவங்கள நீங்கள் எவ்வளோ தூரம் சமாதானமாக வச்சுக்கிறீங்க, அவங்களோட கூட எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்கன்றது ஒரு மிக முக்கியமான விஷயம். இப்போ திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அது அவங்க குடும்பம். இப்போ உங்கள் மகனை திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அது அவர் குடும்பம். அந்த குடும்பத்தில் உங்களை வச்சிருக்கிறாங்க, நீங்கள் உங்கள் கணவருடைய குடும்பம் தான். ஆனால் கணவர் இறந்துருப்பாரு, நீங்கள் கணவர் இருக்க மாட்டார், இல்லை கணவன் மனைவியாக இருப்பீங்க, உங்கள் வயதான காலமாக இருக்கும், உங்களை வச்சு அவங்க பார்க்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, அவங்க எவ்வளோ காரியங்களை வச்சு பார்க்குறாங்க. அதை நம்மளும் கொஞ்சம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதான் இருக்கு. சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உட்காந்து அங்கே ரொம்ப பிரச்சனை பண்ண போனீங்கன்னா அவர்கள் வேற வழி இல்லாமல் உங்களை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, கொண்டு போய் இன்னொரு இடத்துல விடுறாங்க. சில பெற்றோர் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே நல்லா வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க, உறுதுணையாக இருப்பாங்க, பிள்ளைகளை பார்த்துப்பாங்க, பேர பிள்ளைகளை பார்த்துப்பாங்க, தங்களால் இயன்ற உதவிகள் செய்வாங்க. அவங்கள டார்ச்சர் பண்ணுற மகனும் மருமகளும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த கணவனையும் தாயையும் தகப்பனையும் நல்லா கவனிக்கிறதான மகனும் மகளும் இருப்பாங்க, மருமகனும் மருமகளும் இருப்பாங்க. ஆனாலும் டார்ச்சர் பண்ற பெற்றோரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனக்கு இந்த மாதிரி ரெண்டு வகையான சாட்சிகளும் தெரியுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பெற்றோரை பார்க்கணும் பார்க்கணும் தானே சொல்றீங்க, ஆனா சில இடங்கள்ல இப்படி இருக்குது இப்படி இருக்கு, இது எக்ஸம்ஷன் கேஸ். ஆனாலும் அவர்களை வெறுக்க முடியாது, ஆனாலும் அவர்களை தள்ளிவிட முடியாது. நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம குழந்தையா இருக்கும்போது நாம குழந்தைத்தனத்துல நம்ம நிறைய சேட்டைகள் பண்ணியிருப்போம், நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருப்போம். அதனால அவங்க ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் நம்மளை அவங்க பிள்ளைகளா வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ அவங்க குழந்தைகள் ஆயிட்டாங்க, அவங்க சில நேரத்தில் அறியாம செய்வாங்க, சில நேரத்தில் கொஞ்சம் சேட்டை பண்ணத்தான் செய்வாங்க, கொஞ்சம் பொறுத்து தான் நம்ம போக வேண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் பேருக்கு என்னன்னா, கடைசி காலத்தில் அந்த மெடிக்கல் செலவு பார்க்க முடியல, அவங்கள வச்சுட்டு பராமரிக்கிற செலவு ரொம்ப அதிகமாகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. வேற வழி கிடையாது, பார்த்து தான் ஆகணும். அவங்க அன்னைக்கு நம்மளை பரா பராமரிக்காமல் விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. ஸோ இது எல்லாமே வெறும் பிரமாணத்தின் அடிப்படை கிடையாது. பைபிள் எப்படி சொல்லியிருக்கே அப்படி சொல்லி, இது இருதயத்தின் அடிப்படையில், அன்பின் அடிப்படையில் பார்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்மளை பார்த்தாங்க, நாம் அவங்கள பார்க்கணும். அதே நேரத்தில் நாம் அன்னைக்கு கண்டிக்கும் போது நம்ம பிள்ளைங்க எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி நம்மக்கிட்ட இருந்தாங்க, அடிக்கும் போது உதைக்கும் போது வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, உங்கள் பிள்ளைகளை பார்த்து அன்னைக்கு நான் உன்னை வச்சு பார்த்தனே, இன்னைக்கு நீ என்னை வச்சு பாருன்றீங்க. நீங்கள் வச்சு பார்க்கும்போது உங்கள் பிள்ளைகளை அடிச்சிங்க, உங்கள் பிள்ளைகளை திட்டினீங்க, எல்லாத்தையும் அவங்க பொறுத்துக்கிட்டாங்களே. அதே மாதிரி இப்போ பண்ணால் நீங்கள் பொறுத்துப்பீங்களா? இந்த கேள்வி வந்தால் சரியாகுமா? அதனால் குடும்பம் என்பது எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இதை வந்துட்டு கம்ப்யூட்டர் மாதிரி கிடையாது, ஃபார்முலா கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கர்த்தர் கொடுத்த அந்த அன்பின் பிரமாணத்தில் தான் நம்ம கட்டப்படணும். அதனால பிள்ளைகளும் பெற்றோரை அன்பாக கவனிங்க, பெற்றோரும் பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. இல்லைன்னா பிசாசு நமக்குள்ள புகுந்து குடும்பத்தில் பிரிவினையை உண்டாக்கிடுவான். ஸோ குடும்பம் என்பது கர்த்தர் கொடுத்த அழகான ஒரு காரியம். தாய் தகப்பனை பெற்றோர் கனம் பண்ணுங்க, பிள்ளைகளையும் பெற்றோர் பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோதான். இதை தாண்டி வேற ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். எங்களுக்கு வந்த மெயில்லையே ஒரு இருபத்தஞ்சிலிருந்து ஒரு ஐம்பது மெயில் இந்த கொஸ்டின் வந்திருக்கு. எல்லாரும் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐம்பதுக்கும் மேலே இருக்கு இந்த கேள்வி. அதனால எல்லாருக்கும் மொத்தமாக சொல்கிறேன், இனி அனுப்ப போகிறவங்களுக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த கேள்வியை அனுப்பாதீங்க. நாங்கள் எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், ஆனால் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும், வேற வழி இல்லை. நான் எத்தனையோ தடவை இதுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் இப்போ வந்திருக்கிறதுல ஒரு ஐம்பது மெயிலுக்கு மேலே இந்த கேள்வி தான். என்ன கேள்வின்னு கேட்குறீங்களா? காயின் மனைவி யாரு? காயினுக்கு மனைவி எங்கிருந்து வந்துச்சு? நான் விளையாட்டா சொல்வேன், அவனுக்கு வந்துருச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இப்போ அவன் மனைவியை தேடி நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கண்டிப்பாக அதை கிளாரிஃபை பண்ணுறோம். கவனிங்க, காயினுக்கு மனைவி எங்கிருந்து வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. காயின் ஆபேல் கொலை பண்ணும்போது என்ன வயசு இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு உதாரணம், நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், கொஞ்சம் நிதானிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். காயின் ஆபேலை கொலை பண்ணும்போது என்ன வயசு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வாலிப வயசு, ஒரு இருபத்தஞ்சி வயசோ ஒரு முப்பது வயசோ இல்லை ஒரு பதினஞ்சு இருபது வயசோ. இந்த இடைப்பட்ட காலத்தில் வேற பிள்ளைகள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறக்கவே இல்லையா? அதான் கேள்வி. அவங்களுக்கு பிரமாணமே நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், இல்லையே ஆபேல் கொலை பண்ண பிறகு, அதாவது ஆபேலை கொலை பண்ண பிறகு அந்த இடத்துல என்ன வசனம் சொல்லுதுன்னா, காயின் கொலை பண்ண ஆபேலுக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று அவருக்கு சேத் என்று பெயரிட்டால் தானே இருக்கு. அப்போ ரெண்டு பேர் தானே இருந்திருப்பாங்க. அது அர்த்தம் அப்படி இல்லை.
ஆபேல் சாகிற வரைக்கும் ஏவாளுக்கு பிறந்த பெசங்கள்ல ஒண்ணு கூட மரிக்கல, எல்லாம் உயிரோட தான் இருக்கு. ஏவாள் பெத்ததுல எல்லாமே அப்படியே இருக்கு. ஆனா இப்போ ஆபேல் முதல் முதலாக மரணத்தை சந்திக்கிறார். அவர் மரணத்தை சந்தித்தவுடன் இப்போ ஏவாள் சொல்றாங்க, நான் பெத்ததுல எல்லாமே போ ஒண்ணு போச்சு, இப்போ அதுக்கு பதிலாக இன்னொன்னு ஆண்டவர் கொடுத்துட்டாரு, இப்போ நான் பெத்ததுல எல்லாமே உயிரோடு இருக்கு, எண்ணிக்கைப்படி எல்லாம் கரெக்டா இருக்கு. அதான் அந்த அம்மா சொல்றாங்க. மற்றபடி அவங்களுக்கு நிறைய குமாரத்திகளும் பிறந்தாங்க. நீங்க போய் வாசித்து பாருங்க, ஐந்தாம் அதிகாரம் நீங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு வசனங்களை வாசிக்கும் போது இருக்கு. அதுல நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னா, சேத்து பிறக்கும் போது அவனுக்கு ஆதாமுக்கு என்ன வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது வயசு. அப்ப அந்த நூத்தி முப்பது வயசு வரைக்கும் வேற பிள்ளையே பிறக்கலையா? இப்ப நீங்க எடுத்து பாருங்க, ஆபேல் எப்போ கொலை செய்யப்பட்டார்? ஆபேல் எப்போ கொலை செய்யப்பட்டார்? இருபத்தஞ்சு வயசுல கொலை செய்யப்பட்டார்னு வச்சுப்போம் ஒரு உதாரணத்துக்கு. அப்ப அடுத்த சேத்து எப்ப பிறக்கிறாரு? நூத்தி முப்பதுல பிறக்கிறாரா? அப்படின்னா இடையில எந்த குழந்தையும் பிறக்கலையா? அப்ப நூத்தி முப்பதாவது வயசுல தான் சேத்து பிறக்கிறாருன்னா, இப்ப இருபத்தஞ்சு வயசுல செத்து போன இந்த ஆபேலுக்கு பதிலாக கர்த்தர் சேத்தை கொடுத்தாரா? அப்படின்னா நூத்தி முப்பது வயசுல சேத்து பிறக்கிறாருன்னா அதுக்கு முன்னாடி தான் ஆபேல் மரிச்சிருக்கணும். அதனாலதான் ஆபேலுக்கு பதிலாக சேத்தை கொடுத்தாருன்னு சொல்றது. அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு உதாரணம், எப்ப எந்த வயசுல காயின் பிறந்திருப்பாரு, எந்த வயசுல ஆபேல் பிறந்திருப்பாரு? ஆதாமுக்கு நூத்தி முப்பது வயசாகும்போது சேர்த்து பிறந்தாருன்னா அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் ஆபேல் செத்துருக்கணும். அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், ஆபேலுக்கும் காயினுக்கும் என்ன வயசு இருந்திருக்கும்? மினிமம் ஒரு முப்பது வயசு, ஒரு நாற்பது வயசு. அதையும் தாண்டி நம்ம வருவோம். இப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல வேற பெண்களே பிறக்கலையா ஆபிரகாம் ஆதாமுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குமாரத்திகள் பிறந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ காயின் திருமணம் செய்தது தன்னுடைய தங்கச்சியை ஒருத்தர் தான் திருமணம் பண்ணியிருக்கணும். இந்த தங்கச்சியை கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிற முறை எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா லேவியராகமத்துல தான் ஆண்டவர் சொல்றார். உறவின் முறை எங்கெங்கெல்லாம் திருமணம் யார் யாரை பண்ணணும் யார் யாரை பண்ணக்கூடாதுங்கிற முறை எங்க வருது? இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகி வரும்போதுதான் அது சொல்லப்படுது. நீங்க அதுக்கு முன்னாடியே கவனிச்சு பாருங்க, ஆபிரகாம் என்ன சொல்றாரு? எனக்கு ஒரு வகையில சாராள் சகோதரி தான், தங்கச்சி தான். ரெபேக்காளை பத்தி என்ன சொல்றாங்க? எனக்கு ஒரு வகையில அவ தங்கச்சி தான். இன்னைக்கும் சித்தப்பா பொண்ணை கல்யாணம் பண்றவங்க இருக்கிறாங்க, சில முறைகள்ல இருக்கு, தங்கச்சியை கல்யாணம் பண்ற முறை இருக்கு. இதுதான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறி நம்ம காலத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா நம்ம அதெல்லாம் செய்யறதுல மாமா பொண்ணை கல்யாணம் பண்றோம், ஆனா நாம சித்தப்பா பொண்ணை கல்யாணம் பண்றது இல்லை. அதாவது ஒரு வீட்டுல பிறந்ததுலயே நம்ம ஒரு ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கிறோம், மாமா பிள்ளைய கல்யாணம் பண்ணலாம், சித்தப்பா பிள்ளைய கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு வச்சிருக்கோம். இந்த ப்ரொசீஜர்லாம் இப்போ வந்ததுதான், நீங்க ஆதியில இல்லை. அப்பனா ஆதாமுக்கு பிறந்த ஒரு மகளை, இப்ப இருபத்தஞ்சு வயசு காயினுக்குன்னா ஆதாமுக்கு ஒரு குமாரத்தி பிறந்திருக்காங்க, ஒரு பதினஞ்சு வயசு இருக்குன்னா காயின் அதை கல்யாணம் பண்ணியிருப்பார். கல்யாணம் மீன்ஸ் அவங்களோட சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் அறிந்தான் தான் இருக்கு, திருமணம் செய்தான் இல்லை.
காயின் தன் மனைவியை அறிந்தான், அவ்வளவுதான். ஆதாம் ஏவாளை அறிந்தான், திருமணம் பண்ணாங்க. அந்த ப்ரொசீஜரே அப்ப கிடையாது. அவங்க விருப்பப்பட்டவங்க சேர்ந்து அன்னைக்கு வாழ்ந்து கொண்டாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த திருமண பந்தம் எல்லாம் ப்ரொசீஜராக பைபிள்ல மாற்றப்படுகிறது. அப்படின்னா தன்னுடைய சொந்த தங்கச்சியை தான் காயின் கல்யாணம் பண்ணியிருக்கணும். வேற எங்க இருந்தும் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல வேற கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அங்க இருந்தாங்க. இப்ப காயின் சொல்றாருல, என்னை கண்டுபிடிக்கிற யாவரும் கொன்று போடுவானேன். அப்ப நூத்தி முப்பதாவது வயசுல சேர்த்து பிறக்கிறான். ஒருவேளை ஆபேல் நூத்தி இருபத்தி ஒன்பது வயசுல ஆதாமுக்கு நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வயசு இருக்கும்போது செத்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த வருஷம் சேர்த்து பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த நூத்தி இருபத்தி ஒன்பது வருஷமும் ஆதாமுக்கு எத்தனை பிள்ளை பிறந்திருக்கும்? வெறும் காயின் மட்டும் ஆபேல் மட்டும் தானா? அப்ப அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கும்? இருபது வயசு, பதினஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு வயசு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா காயினை விட குறைவா இருந்திருப்பாங்க. இப்ப இந்த சகோதர சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது இப்ப இவர் என்ன நினைச்சிருக்கலாம்? இவங்க யாராவது ஆபேல் மேல உள்ள பாசத்துல என்ன கொன்னுடுவாங்களோ, என்னை கண்டுபிடிக்கிற யாவரும் கொன்று போடுவானே, நான் தான் கண்டுபிடி கொன்னேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கொன்னுடுவாங்களே. இப்ப இன்னும் கொஞ்சம் கவனிங்களேன், காயினுக்கு ஒரு தம்பி இருக்கிறாரு. ஆபேலுக்கு பதிலாக வேற ஒரு தம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஆபேல் தான் செத்து போனது, அதுக்கு பதிலாக சேர்த்து பிறந்தாரு. அதுக்கு தவிர வேற நிறைய தம்பிகள் இருந்திருக்கிறாங்க, குமாரரும் குமாரத்திகளும். அந்த தம்பிகள்ல யாராவது வேற தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்க மூலியமாவும் சந்ததி வளர்ந்துருக்கும். அதுவும் ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கும், இருபது வருஷம் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன், இந்த உறவு முறைகள்லாம் எப்போ வருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தான் உள்ளுக்குள்ள வருது. ஸோ காயினுக்கு அங்கிருந்து தான் மனைவி வந்திருக்கணும், வேற எங்கிருந்தும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த பதில் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் வேதத்தை ஆராய்ங்க, ஆண்டவர் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துவார். நம்ம கடைசி கேள்விக்கு போக போறோம். பரிசுத்த ஆவியானவரை பெறாவிட்டால் பரலோகத்திற்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர்னு இருக்கு. வருகையில மீட்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் கண்டிப்பாக அவசியம். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாம இந்த வருகையில் போக முடியாது. ஆனா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். என்ன கொஸ்டின் வரும்னா, கள்ளன் வந்து மரிக்கும் போது ஞானஸ்நானம் எடுக்கல, பரிசுத்தாவின் அபிஷேகமும் பெறல. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் கள்ளனை பார்த்து சொல்றாரு, இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய்ன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்றாரு. இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரும் பரிசுத்தாவியை பெற்றிருந்தார்களா நமக்கு தெரியாது. ஐம்பத்தோராம் சங்கீதத்துல தாவீது சொல்லும் போது பரிசுத்தாவியை பத்தி பேசுறார். யோசேப்பை பத்தி சொல்லும் போது தேவனுடைய ஆவியை பெற்ற மனுஷன் இருக்கு. தானியேலுக்கும் அதே மாதிரி சொல்றாங்க. அப்போ ஒரு சிலர் இப்போ சிம்சோன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார்னு இருக்கு. ஸோ பழைய ஏற்பாட்டில் இந்த பரிசுத்தவான்கள் ஒரு சிலர் இந்த மாதிரி ஆவியானவர் இருந்தாரு, போனாரு, வந்தாரு, இப்படி இருக்கு. ஆனா பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றாங்களா? இல்லை. ஆனா இவங்க எல்லாரும் இப்போ பரதீசில இருக்கிறாங்க. ஸோ ஆவிகள் இளைப்பாறுகிற இடம் பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கதான் இந்த கள்ளனும் போயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனால் பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு வருகை வரைக்கும் பரிசுத்த அபிஷேகம் பெறாம வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர் அவர்தான் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறார். அவர்தான் நம்மை நியாய தீர்ப்புக்கு நேராக நடத்துகிறார். எனவே பரிசுத்தாவின் அபிஷேகம் ரொம்ப முக்கியம். இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, அதை இதோட நான் சேர்த்து உங்களுக்கு பதில் சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்துட்டாருங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும்? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு முடிக்க விரும்புறேன். பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள வந்தா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா உங்கள் ஆத்மா ஒரு களி கூறுதல் இருக்கும். பரிசுத்தாவியானவர் வரும்போது உங்களுக்குள்ள சுபாவ மாற்றம் இருக்கும். உங்களுக்குள்ள பலவிதமான மாற்றங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். பரிசுத்தத்தை குறித்து போதிப்பார், நீதியை குறித்து சொல்லிக் கொடுப்பார். இப்படி பல காரியங்கள் உங்களுக்குள்ளே வரும். இந்த பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்புகிறார்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், எனக்கு பரிசுத்த ஆவியானவர் வேணும். நீங்க வாஞ்சையோட ஜெபம் பண்ணி பாருங்க, அவர் நிரப்புவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊத்துவேன் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடாது, நான் இந்த பாவம் செஞ்சிருக்கிறேனே, எனக்குள்ள இன்னும் இந்த மாதிரி பாவங்கள்லாம் இருக்க, பரிசுத்த ஆவியானவர் வருவாரா? கண்டிப்பாக வருவார். ஏன்னா மாம்சமான மேல வந்து அவனை ஆவியா மாத்துறது அவருடைய வேலை. நமக்குள்ள வந்து பாவங்களை குறித்து உணர்த்தி அதை வெளியே அனுப்புறது தான் பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அப்படி இருக்கும்போது நான் பாவமா இருக்கிறேன், எனக்குள்ள வருவாருன்னா கண்டிப்பாக வருவார். மூன்றாவது, பரிசுத்த ஆவியாரை பெற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்களே முழங்கால் போட்டு நல்லா ஜெபம் பண்ணி பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா வீட்டில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். மேல் வீட்டு அறையில் இருக்கும்போது பெற்றுக்கொண்டாங்க, தனியாக அறையில் இருக்கும்போது பெற்றுக்கொண்டாங்க, அதெல்லாம் பார்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு அப்படி சாத்தியம் இல்லை, உங்க வீட்டில் அப்படி ஜெபம் பண்ண முடியாது, பரிசுத்தாவியில நிரம்பினா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க சபைகளில பரிசுத்தாவின் அபிஷேக கூட்டம்னு ஒன்று நடக்கும். அதை உங்க போதகர்கிட்ட போய் கேளுங்க. அந்த பரிசுத்தாவின் அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. தொடர்ந்து அதுக்குள்ள பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வது எப்படி, அதை பெற்றுக்கொண்டா என்ன செய்யணும், எல்லாவற்றுக்கும் நேராக அவர்கள் உங்களை நடத்துவார்கள். எனவே பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பெற்றுக்கொள்வது அதிக நிச்சயம். ஆனால் அவர் உங்களை விட்டு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு கேள்வியும் வசனமும் பகுதியிலே உங்களை சந்திக்கிறேன். God bless you.